நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து என்னுடைய காலை வேலைகள் தான் பார்க்க போகிறீங்க. முதல் வேலையே ஒரு அற்புதமான வேலை, தாகம் தீர்க்கும் வேலை. பாருங்கள்.
ஐசா மழை பெஞ்சிருக்குல்லடி. நாளைக்கு நாளைக்கு தான் வாங்கிக்குவோம். நாளைக்கு வாங்கிக்குவோமா? ஆ போய் வாங்கணுமா? ஓ இங்க வரேன், இங்க வா, இங்க வா. இங்க கொண்டாட்டு இருக்கா சார், இங்க கொண்டா.
உங்களுக்கு
நண்பர்களே, இப்போ வந்து நம்ம காலையில் முதல் வேலையாக சிறப்பாக ஒரு வேலையை பார்த்தாச்சு. மூணு குடம் தண்ணி பிடிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அமலா வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்குது. அடுத்தது வந்து நம்ம வந்து டீ வைக்க போகிறோம். எனக்கு வந்து பாலும் அமலாவுக்கு வந்து உளுந்தங்கஞ்சி மாவும் உளுந்த கஞ்சி வைக்க போகிறோம். இப்போ அடுத்தது வீடியோவில் அதுதான் பார்க்குறீங்க. அமலா வந்து ரெஸ்ட்டில் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் இப்போ நல்லா தான், ஒரு வாரம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
உடம்பு முடியாமல் இருக்கிற ரெஸ்ட்டில்
இப்போ மறுபடியும் கொஞ்சம் ஹெல்த் கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுது. நைட்டு சிலிண்டர் ஆஃப் பண்ணாமலே தூங்கிட்டியா?
மறந்துட்டேன் போல. அம்மா, எனக்கு ஒரு கனவு மாமா.
அம்மா, உனக்கு கனவை பற்றி எங்ககிட்ட சொல்லாதீங்க.
நான் டைப்பு கிளாஸ் போகிற மாதிரி கனவு.
ஆ
டைப்பு கிளாஸ் போகிறேன்.
ஆ
நாலு பேர் போகிறோம் அம்மா.
பால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றியாச்சு.
ஏன் அப்படி ஊற்றுறீங்க?
பால் அவ்வளோதான் இல்லை,
அதுக்கு ஏன் தண்ணியை நிறையா ஊற்றணும்?
தெரியலையே. பால் நிறைய இருக்கணும்னு நினச்சி நிறைய ஊற்றணும்.
அப்பா நேற்று வந்து நம்ம வீட்டுக்கு மூணு கெஸ்ட்டு,
யாரு?
மூணு டைமாக நேற்று டீ போட்டிருக்கேன்.
ஆ சரி, உங்கள் அக்கா யாரு கூட வந்தாங்க?
அப்புறம் கலையரசத்தையோட
எப்படி
வண்டியில்
கலையரசி அத்தையா?
ஆ போனோமாடா.
அம்மா, உனக்கு கஞ்சி
கஞ்சி கொஞ்சமாக வைங்க, வெந்நீரை சூடு பண்ணுங்க, நான் வர்ற முகத்தை கழுவிட்டு.
ஆ
ஆமாம்மா, வெந்நீரை சூடு பண்ணுவாம்மா.
நெல்லி சுட்டு போனவா?
ஆமா ஆமா.
பால் நிறைய ஊற்றி விட்டாமல, என்ன பண்ணுறது? இது தண்ணி பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
என்ன வெள்ளம்
நான் எப்பவும் நான் என்ன சொல்லுவேன், அளந்து ஊற்றுங்கன்னு தானே சொல்லுவேன்.
அது டீ போடுறதுனா பாலுக்கு தேவையில்ல, பாலுக்கு மட்டும் தானே அது. சரி பார்த்துக்கலாம். இந்த பக்கம் பால் காய்ச்சிட்டு இருக்கேன், இந்த பக்கம் சுடு தண்ணி போட்டுட்ருக்குறேன். இன்னைக்கு காலையில் அமலா இன்னைக்கு சாப்பாடு வேறுங்க. நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு இருக்குது, நல்லா இருக்குது. நேற்று நல்லா இருந்துச்சு ஓரளவுக்கு, உப்பு தான் பத்தலை குழம்புல. சாதம் தண்ணி ஊற்றாமல் இருக்குது.
ஆ?
சரி இப்போ என்ன மாவு வாங்கிட்டு வரட்டுமா? மாவுக்கும் இது தோசைக்கும் கருவாட்டு குழம்பும் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதா? பாத்திரமெல்லாம் அப்படியே தான் கிடக்கு. இதெல்லாம் அமலா வந்து தான் விளக்கணும். பாருங்கள், பால் காய்ச்சியாச்சு, ப்ரெட்டு இருக்குது. இதில் ஒரு மூணு பீஸு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிப்போம். அதான் காலை சாப்பாடு ரெடி பண்ணணும். அது அமலா வந்து ரெடி பண்ணுவாங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தூக்கி வச்சாச்சு. அமலாவுக்கு பால் போட்டு பால். அடுத்தது வந்து உளுந்தங்கஞ்சி மாவு வச்சு கொடுத்துட்டேனாக்கா என் வேலை முடிஞ்சிடும் காலையிலேயே. டீயும் ப்ரெட்டும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிப்போம். பாருங்க, நம்ம வீட்டுக்கு வந்து வாட்டர் டேங்க் வாங்கியாச்சு. துணி துவைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, அதனால் டேங்கு வாஷிங் மிஷின் இருக்கு நம்மகிட்ட. டேங்கு வச்சிட்டோம்னாக்கா வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணலான்ட்டு இப்போ டேங்கு போய் வாங்கிட்டு வந்துட்டோம். டேங்கும் இது வந்து இந்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா. இது நமக்கு கொஞ்சம் தெரிஞ்ச இடத்துல வாங்கினது. இது பட்டுக்கோட்டையில் தான் வாங்கினது. இது நாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா. ஆனால் இதோடைய ரேட்டு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வரும். ஒரு அறநூறுவா கம்மி பண்ணிக்கிட்டாங்க நமக்காக வேண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் litre, three layer thousand litre. அப்படியே இன்னும் ஒன்றும் பட்டுக்கோட்டையில் போயிட்டு நேற்று பட்டுக்கோட்டை போயிருந்தேன். டேங்க் வாங்கிட்டு அப்படியே இன்னும் ஒன்றும் வாங்கிட்டு வந்தேன். என்னென்னா நம்ம வீட்டுக்கு வந்து கேட்டு போட போகிறோம். அதனால் போயிட்டு கேட்டு வாங்கிட்டு வந்தாச்சு நேற்று. ம் பழைய கேட்டு இருந்து கிடச்சிக்க கொஞ்சம் கம்மியான ரேட்டில். புது கேட்டு போடுறதுன்னா இந்த கிரில்லு கேட்டு போடுறதுன்னா இருபதனாயிரரூவாய்க்கு மேலே வரும்னாங்க. இருபதனாயிரம் இருபத்தி ரெண்டாயிரரூவா இப்படி வரும்னாங்க. இது ஒரு ஆறாயிரரூவாய்க்கு கிடச்சிது. நல்லா வெயிட்டு தூக்க முடியாது. நல்லா பல நல்லா வெயிட்டு.
சரின்ட்டு இது வாங்கிட்டு அப்படியே ஃபிட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இந்த இடத்துக்கிட்ட ஃபிட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். இப்போ ஆள் வர்றாங்க. இப்போ கேட் ஃபிட் பண்ணுறதுக்கு ஆள் வர்றாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் வீட்டு வேலை கொஞ்சம் இருக்குது நிறைய. அப்புறம் என்னென்னா பாத்ரூமுக்கு மேலே வந்து சீட்டு தானே போட்டிருந்தோம். இப்போ டேங்க் வைக்க முடியாது. அதனால் வந்து சீட்டை பிரிச்சுட்டு மேலே வந்து இது காங்கிரீட் மாதிரி போட்டு விட்ருவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். ஆள் வர்றாங்க இன்றைக்கி. இதை பிரிச்சுட்டு இதை பிரிச்சுட்டு மேலே வந்து சீ காங்கிரீட் போட்டு விட்றலாம்ட்டு இருக்குது. தெரில எவ்வளோ செலவாகுன்னு தெரில. வந்து ஒரு கொட்டேஷன் போட்டு கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இனிமேல் வந்து காலை சமையல் வந்து அம்மா எழுந்திரிச்சிட்டாங்க. இப்போ தான் எழுந்திரிச்சு அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை, அதனால் வந்து எழுந்திரிக்க முடியல காலைல. அவ்வளோதான். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.